அவையோர் அனைவருக்கும் வணக்கம். ஐயா சொன்ன மாதிரி 10 நாளைக்கு முன்னாடி எங்கள்கிட்ட இந்த நாவல் கொடுத்து ஆய்வுரை இருக்குன்னு ஐயா சொன்னாங்க. நாவலை நான் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன் அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த நாவல் முழுவதும் ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு வார்த்தையும் படைப்பாளர் தன்னுடைய புலமையை கொண்டோ இல்லைன்னா ஒரு கற்பனையை கொண்டோ எழுதவில்லை. முழுக்க முழுக்க சங்க இலக்கியங்களை சாட்சியங்களாக கொண்டு படைத்திருக்கிறார். அதனால எனக்கு ஏற்பட்ட இடர் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வரியும் வாசிக்கும் போது ஐயோ இது மலைபடுகிடம், ஐயோ இது புறநானூறு அப்படியே சொல்லியிருக்கிறாரு, ஐயோ திருக்குறள் 18 மேல் கணக்கு மட்டும் இல்லை கீழ்கணக்கையும் விடலை, திருக்குறள் நாலடியார்னு அப்படியே பிச்சு உதறி இருக்கிறாரு. நிறைய பேசணும், எதை பேசுறது எதை விடுறதுன்னு தெரியல. ஐயா பேசணும்னா இப்போ நான் பேச நினைச்ச விஷயங்கள் எல்லாமே மறந்து போச்சு. இப்போ அவர் சொன்னதுக்கு நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. ஐயா ஒரு பெரிய ஆய்வுரையை நிகழ்த்திட்டாரு. அது சிறப்புரை இல்லை, மொதல் ஆய்வுரை அதுதான். அப்போ இந்த நாவலை இப்போ டிக்ரோஸ் ஐயா உங்கள்கிட்ட சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்கும் எப்படி ஒரு கண்ணோட்டம் இருக்குன்னு தெரிஞ்சப்போ இன்னும் சொல்ல வேண்டிய செய்திகள் கொஞ்சம் இருக்குங்கிறதுனால ஐயா ஏற்கனவே அரை மணி நேரம் உங்களுக்கு கொடுத்துருக்கமான் இருக்காங்க. அரை மணி நேரத்துக்குள்ளே முடிக்கிறதுக்கு பார்க்குறேன். நான் சொல்ல நினச்சதையும் கொஞ்சம் சொல்லிடணும். பொதுவாக சங்க இலக்கியங்களை வாசிக்கும் போது, நான் ஒரு சங்க இலக்கிய ஆய்வாளருங்கிறதுனால சங்க இலக்கியங்களை வாசிக்கும் போது எனக்கு எப்பவும் ஒரு அனுபவம் வரும். என் பையன் கேட்பான், எப்படிம்மா இது கண்டுபிடிச்சே அப்படிமா. நான் டைம் மிஷினில் போனேன் அப்படின்னு சொல்லுவேன். என்ஜிஎல்ஸோட டைம் மிஷினில் போனேன்டா. உண்மையிலே யாருமே இல்லாமல் அமைதி அந்த இலக்கியங்களை படிக்கும்போது நமக்கு அந்த உணர்வு வரும். நான் சொன்னது நாஞ்சில் நாடன் ஐயா, ஒவ்வொருத்தருக்கும் அந்த சங்க இலக்கியம் படிக்கையில் அப்படி தோணும் போல நாஞ்சில் நாடன் ஐயா அப்படியே சொல்லியிருக்கிறாரு. அதை படித்த உடனே எனக்கு ரொம்ப உடனே நாஞ்சில் நாடன் ஐயாவுக்கு ஃபோன் போட்டு பேசணும்னு நினச்சேன். ஹெஜ்ஜி வெல்ஸின் டைம் மிஷினில் பயணப்பட்டு தமிழ் தொல்மரபின் சாட்சியங்களை கண்டடைவது போன்றது ஒரு அனுபவம்னு சொல்லியிருக்காரு. இதைத்தான் ஒவ்வொருத்தரும் இவர் டைம் மிஷின் எனக்கு தோணுன மாதிரி நாஞ்சில் நாடன் ஐயா சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா நம்ம Jeyamohan என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழகத்திலும் கேரளத்திலும் பிறந்த ஒவ்வொருவரின் உள்ளேயும் இருக்கிறதோ என்று தோன்ற வைத்து மனோஜின் இந்த நாவல் முன் ஜென்மத்தின், நாங்கள் டைம் மிஷின்னு சொல்கிறத Jeyamohan என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நேரடியாக நாவல் பற்றிய ஆய்வுரைக்கு போயிட்டேன், ஏன்னா அரை மணி நேரங்கிறதுனால மன்னிக்கணும். முன் ஜென்மத்தின் பழக்கமான பாதையின் ஊடே, முன் ஜென்மத்தின் பழக்கமான பாதையின் ஊடே சந்தேகம் ஏதும் இன்றி நடந்து செல்லும் ஒருவனைப் போல சங்க பழமையின் பல பாவனைகளின் வழியாக மனோஜ் சஞ்சரிப்பது கண்டு நான் அதிசயப்பட்டேன் அப்படிங்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மொழியில சொல்றாங்களே ஒழிய, ஆனா எல்லாராலையும் உணர முடியுது. இந்த படைப்பாளர் மனோஜுங்கிற ஒரு சகோதரரை நான் நிச்சயமா வாழ்க்கையில ஒரு தடவையாவது சந்திச்சு பாராட்டணும். அவ்வளோ ஒரு அருமையான நாள். அந்த சங்க இலக்கியங்கள் என்ன இது, அம்மா மொழிபெயர்த்த நூல் 312 பக்கம், அது ஏறக்குறைய இதுல இருந்து ஒரு 100 பக்கம் குறைய.
மலையாளத்தில் எழுதப்பட்ட அந்த மூல நாவல் வந்து 100 பக்கம் இதை விட குறைய. அப்போ எனக்கு ஒரு சும்மா ஒரு ஆர்வம், என்ன 100 பக்கம் குறை, 100 பக்கம் அது குறைய இருக்கு, அம்மா 100 பக்கம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு, அப்போ என்ன விஷயமா இருக்கும், இவங்க வந்து நிறைய சேர்த்துருக்காங்க போல, தமிழில் எழுதும் போது வார்த்தைகள் நிறைய தேவைப்பட்டிருக்கு போல, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு மலையாள நாவலையும் வாங்கி வச்சுட்டேன். ஓரளவு மலையாளம் வாசிப்பேன். அப்போ அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது எதனால் இவங்களுக்கு 100 பேஜ் கூடியிருக்கு அப்படின்னு பார்த்தா அப்படி எனக்கு கண்டுபிடிக்கவே முடியல. முதல்ல இவர் கிரீஷ் வந்து நாவலுடைய முதல் தொடக்கம் ஒரு பேராவை வாசிச்சுட்டு, அம்மா நீங்கள் அதுக்கு மொழிபெயர்ப்பை சொல்லுங்கன்னு சொன்னார்ல, ஏதாவது வேறுபாடு கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? முடிஞ்சிருக்காது. இந்த தலைப்பு நாஞ்சில் நாடன் ஐயா எழுதியிருக்காங்க, நம்ம ஐயாவும் சொன்னார், இப்போ ஆய்வுரையில் சொன்னார், ஒரே ஒரு எழுத்து தானே வித்தியாசம், அந்த மாதிரி வித்தியாசங்கள் தான் நூலில் இருக்கு. மூல நூலுக்கும் மொழிபெயர்ப்பு நூலுக்கும் எந்த ஒரு வேறுபாடையும் பார்க்க முடியல. அப்படியே அருமையாக சிதையாமல் மொழிபெயர்த்திருக்கிறார் ஜெயஸ்ரீ அம்மா அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகள். சரி, அப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 100 பக்கம் ஏன் கூடுச்சு அப்படின்னு பார்த்தா வேற ஒன்றுமே இல்லை. நானும் போட்டு பெரட்டி பெரட்டி பார்த்தேன். ஒரு இடத்துல என்னால் பார்க்க முடிஞ்சது. முதல்லயே தொடக்க உரையிலேயே, அதாவது ஒரு வீரம் பற்றி பேசுகிற இடத்துல, இப்படி புலவர்கள் பாடாது போனால் எனக்கு எந்த ஒரு புகழும் இல்லை, நான் போர் செய்கிறதுலையோ ஒரு கொடை வழங்குறதுலையோ எந்த சிறப்பும் இல்லைன்னு மனோஜ் குரூர் சொல்லிட்டு போயிடுறார். இவர் அந்த அடியை சொல்றார். ஏன்னா இவங்க தமிழம்மா, புலவர் பாடாது வரைகை என் நிலைவரைன்னு அந்த அடியை கொடுக்குறாரு. அவர் அந்த நாவல்ல அந்த மூல அடியை கொடுக்கல, இவர் கொடுத்துருக்காரு. அந்த எனக்கு ஒரு குறுகுறுப்பு, ஓ இப்படியே இவங்க சங்க இலக்கிய பாடல்கள் நிறைய அடி உள்ள சேர்த்திருக்காங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு பார்த்தா அப்படிலாம் இல்லை, அந்த ஒரு அடியோட போச்சு. அப்ப இந்த 100 பக்கத்துக்கு என்ன விடைனா ஒண்ணுமே இல்லை. அது வந்து 38 அடி இருக்கு ஒரு பக்கத்துக்கு, இவங்க நூல்ல 28 அடி இருக்கு. அதுதான் காரணம் ஒழிய எந்த வேறுபாடும் இல்லை, அப்படியே மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இது ஒண்ணு. நான் முக்கியமாக சொல்ல நினைச்சது என்ன அப்படின்னா, ஐயா சொன்னாங்க இல்லையா, இது ஒன்னொன்னையும் வாசிக்கும் போது கபிலர் வந்து நல்லவரா கெட்டவரா, அந்த நாயகன்ல கேட்ட மாதிரி ஐயா கேட்டாரு, நல்லவரா கெட்டவரா கபிலர்னு. எனக்கு அந்த இடங்கள் கொஞ்சம் வலி தந்த இடங்கள், அது பற்றி இறுதி பேசுகிறேன். ஔவையார் குறித்தும் கபிலர் குறித்தும் சில இடங்கள் அப்படி. மூன்றாவது பகுதியில் மயிலன் பற்றி மட்டும் இல்லை, ஔவையார் குறித்த பதிவுகளும் சரி கபிலர் குறித்த பதிவுகளும் சரி பேச வேண்டிய இடங்கள், அதை இறுதியாக வச்சுக்கிறேன். அப்போ ஐயா மாதிரி எல்லாருமே நம்ம வாசிக்கும் போது நம்ம சங்க இலக்கியங்களை அடியொற்றி சங்க இலக்கியங்களை சாட்சியங்களா வச்சு படைக்கப்பட்ட நாவல்னு நம்ம ஒரு ஆர்வத்தோடு அந்த நாவல் எடுத்து அப்படியே முழுமையா நம்பி படிக்கிறோம். முழுமையா நம்பி படிக்கும்போது இது எல்லாத்தையுமே உண்மையா நம்புறோம்.
அப்போ நமக்குன்னு சில கடமைகள் இருக்கு. ஒரு படைப்பை உருவாக்கும் போது நமக்குன்னு சில கடமைகள் இருக்கு, உண்மைகளை மீறி போகக்கூடாது. இவர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு வரியும் சங்க இலக்கியத்தை ஞாபகப்படுத்துதுன்னு சொன்னேன் இல்லையா? 98 விழுக்காடு இந்த நாவல் அப்படிதான். இப்போ ஒரு 10 நாள் நம்ம இது இந்த பணியிலே இருந்தால் என்னால் கரெக்டாக இந்த 312 பக்கத்துக்கும் சொல்லிட முடியும். இந்த அடி இந்த இலக்கியத்தில் வருது, இந்த அடி அப்படி அப்படி எழுதுறது சாதாரண காரியம் இல்லை. கற்பனையில் எவ்வளவோ எழுதிட்டு போயிடலாம். இப்போ நிறைய நாவல்கள் வருது, வரலாற்று நாவல்கள் வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ யாரோ ஒரு வேள் பற்றியோ யாரையோ எடுத்துக்கோங்க, அந்த செய்திகள் நமக்கு கிடைக்கிற சான்றுகள் ரொம்ப குறைய இருக்கும். அப்போ அவங்க எப்படி படைப்புகளை கொண்டு போகிறாங்க அப்படின்னா, இப்போ உள்ள பழங்குடியினர்கிட்ட கிடைச்ச செய்திகள், அப்புறம் அது பொருந்தாத செய்திகள், கற்பனை செய்திகள் எல்லாத்தையும் உள்ள கொண்டு வரையில மக்கள், பொதுமக்கள் நிறைய பேர் படிக்கிறாங்க. படிக்கும்போது என்ன நினைச்சுக்கிறாங்க, இதெல்லாம் உண்மையை நினைச்சு படிக்கிறாங்க. இந்த வேலை பற்றி இந்த செய்திகள் எல்லாமே நடந்திருக்கு போலன்னு அப்படியே நம்பி படிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அது ஒரு என்ன சொல்றது, அது சரியாங்கிறது எனக்கு தெரியலை. இந்த கருத்து அப்படியே இருக்கட்டும். ஆனால் இந்த நாவலில் நான் இப்போ அதை பற்றி பேச வரல. என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது முழுக்க முழுக்க 98 விழுக்காடு சங்க இலக்கியங்களை சாட்சியங்களாக கொண்டு எழுதப்பட்டது தான். முதல்ல அந்த பகுதிக்கு வரேன். அப்படி எழுதப்படும் போது இந்த தலைப்பு நிலம் பூத்து மலர்ந்த நாள், இதுவே நீங்க அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு பழமையான இலக்கிய அடிதான். ஒரு இலக்கணத்துல வரக்கூடிய ஒரு பாயிரத்துல வரக்கூடிய அடி. ஞாபகம் வருதா யாருக்காவது? இந்த தலைப்புல ஆரம்பிக்கிறாரு. இந்த தலைப்பை பார்த்த உடனே எனக்கு அவ்வளவு ஒரு ஆர்வம் தொற்றிக்கிட்டு தலைப்புல ஆரம்பிக்கிறாரு. கடைசி வரைக்கும் அவர் இலக்கியங்கள் மட்டும்தான் அவர் மனசுல அப்படியே கல்லுல எழுதின மாதிரி பதிஞ்சிருக்கு. சங்க இலக்கியங்களும் 18 கீழ்கணக்கும் ஒன்னும் எல்லாமே அவர் அப்படியே கல்லுல பதிச்ச மாதிரி மனசுல பதிச்சுக்கிட்டு உள்ள இருந்து ஒன்னொன்னையும் கொண்டு வராரு. இது எந்த அடி தெரியுமா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு சொல்றோம் இல்ல, அதுதான் நிலம் பூத்து மலர்ந்த நாள். நிலம் என்னைக்கு தோணுச்சோ அன்னைக்கே இருந்த நம்ம தொல்குடியாகிய தமிழ் குடியை பற்றிய நாவல். அதை தலைப்புல தராரு. இப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கும் நேரம் இல்லை, அதனால இந்த உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். இப்போ நிலம் பூத்து மலர்ந்த நாள்ங்கிறது இப்படி ஒரு இந்த அடியை வச்சு எழுதப்பட்டது. இப்படி ஒவ்வொரு பக்கத்துக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே போக முடியும், அவ்வளோ அருமையா. ஏன்னா நீங்க மாணவர்கள் தான் அங்கே அதிகம் இருக்கீங்க. நீங்க கட்டாயம் அந்த நிலம்பூத்து மலர்ந்த நாளை படிச்சுட்டு சங்க இலக்கியங்களுக்கு போங்க, மறுபடியும் நாவலுக்கு வருவீங்க. அப்படி உங்களை ஈர்க்கும் இது.
அப்போ இந்த இது பெயர் காரணம் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி அப்போ இது தமிழ் குடிகளை பற்றிய நாவல் அப்படின்னா தமிழ் குடி எது? நான் உங்களுக்கு பல தடவை சொன்னதுதான். பழந்தமிழ் குடிகள்னாலே என்ன? பாணன் பறையன் கடம்பன், பாணன் பறையன் துடியன் கடம்பன் இல்லையா? கடம்பன் போர் மறவன், அவங்கள மட்டும் விட்டுருங்க. இந்த பாணரும் பறையரும் துடியரும் இசை கருவிகளை கொண்டு ஆடல் பாடல் கூத்துகளை நிகழ்த்தக்கூடிய அந்த பாண மரபினரும் கூத்த மரபினரும், அதாவது பாடுபவரும் ஆடுபவரும் சேர்ந்தே பல இடங்களுக்கு நாடோடி வாழ்க்கை முறை வாழ்ந்த வரலாற்றை நம்ம சங்க இலக்கியங்கள்ல பார்க்கோம். அப்படி அந்த அந்த மக்களுக்கு நமக்கு பெயர்கள் இருக்காது. பாணர்னு குறிப்பிட்டிருப்பாங்க. புலவர்களுக்கு கபிலர் பரணர்னு பெயர் இருக்க மாதிரி பாணர்களுக்கு பெயர் இருக்காது. அப்போ அறிவை கொண்டு வாழ்ந்தவங்க, அறிவை கொண்டு பாடல்கள் ஏற்றி பாடல் பாடும்போது பறையும் இசைக்கருவிகளும் முழக்கி ஆடலும் நடந்தது. இதை கொண்டு பெற்ற பரிசிலை கொண்டு வாழ்க்கை நடத்தியவர்கள். அப்ப இந்த தமிழ் தொல்குடிகளை பற்றி பேசும்போது அதுக்காக இந்த தலைப்பை தந்திருக்காங்க நாவல்ல. வானமாமலை ஐயா, இப்ப நமக்கு சங்க இலக்கியங்கள் தான் இது முழுக்க முழுக்க சான்றுகள்னு சொன்னேன் இல்லையா? இந்த சங்க இலக்கியங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா வேந்தர் பற்றி பேசியிருப்பாங்க. கல் தோன்றி மண் தோன்றா மூத்த குடின்னு சொல்லும் போது அப்போ உள்ள இலக்கியங்கள் நமக்கு கிடைக்கல. நமக்கு கிடைச்சிருக்கிற சங்க இலக்கியங்கள் எந்த காலத்தை எது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஆதிகால பொது உடைமை சமூகம் இற்று தேய்ந்து. ஆதிகால பொது உடைமை சமூகம்னா நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த பாணர்குடி, விரலியர், துடியன், பறையன், இவங்க எல்லாமே இந்த தொல் குடிகள் எல்லாம் இந்த அவங்கள தான் நம்ம இனக்குழு சமூகம்னு குறிப்பிடுறோம். இந்த ஆதிகால பொது உடைமை இனக்குழு சமூகம் இற்று தேய்ந்த நிலையில் சொத்துடைமை சமூகங்கள் ஆதிக்கம் பெற்ற நிலையில் அந்த காலகட்டத்தில் உருவானவை தான் நமக்கு கிடைச்சிருக்கிற சங்க இலக்கியங்கள். அப்போ அந்த சங்க இலக்கியங்கள்ல என்ன இருக்கு? வேந்தர் பற்றி இருக்கு, வேளிர் பற்றி இருக்கு, குறுநில மன்னர்கள் பற்றி இருக்கு, இந்த பாணர்கள் கூத்தர்கள் பற்றிய செய்திகளும் நமக்கு இருக்கு. பாணர்கள் கூத்தர்கள் பற்றிய செய்தி எல்லாமே நம்ம பத்து பாட்டுல நிறையவே பார்க்கிறோம். அப்போ இந்த மனோஜ் குருவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ரொம்ப அருமையா திட்டமிட்டு கட்டமைத்திருக்கிறார். அவர் பேச போறது யார? பாணர்குடி. அப்போ இந்த ஆடலும் பாடலும் நிறைந்த அந்த நாடோடி சமூகத்தினரை குறிப்பிடுறதுக்கு எந்த இலக்கியங்களை எடுக்கணும்னு திட்டமிட்டிருக்காரு. அப்போ பத்து பாட்டுல உங்களுக்கே தெரியும், பத்து பாட்டுல ஆற்றுப்படை நூல்களை எடுத்திருக்கிறார்.
எடுத்த உடனே வர்ணனைகள் பார்த்தா இப்போ நேரம் குறைவா இருக்கிறதுனால எனக்கு ஒவ்வொரு அடியும் சொல்ல முடியல. மலைபடுகடாம், மலைபடுகடாம், சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, அதுக்கப்புறம் உள்ள நமக்கு புறநானூர்ல வந்தோம்னா குமணர் பற்றி பாடிய இடங்கள், அப்புறம் நமக்கு சீரூர் மன்னர் பற்றிய இடங்கள் எல்லாமே எதுல வரும்? இனக்குழு சமூகத்தை பற்றிய பாடல்கள் எல்லாமே புறநானூர்ல பின்பகுதியில வரும். 265ல இருந்து நமக்கு அந்த பாடல்களை பார்க்க முடியும், 335 வரைக்கும் அந்த பாடல்களையும் எடுத்திருக்கிறாரு. சங்க இலக்கியத்துல ஆய்ந்து தோய்ந்து தான் மனசுல அவ்வளவு இலக்கியங்களையும் அப்படியே உள்வாங்கிக்கிட்டு ரொம்ப அருமையா. அப்போ ஐயா சொன்னாரு ஒரு வார்த்தை, ஞாபகம் வரையில அப்பப்ப சொல்லிடுறேன், இல்லைன்னா மறந்துடும். நெய்தல் பற்றி நிறைய இல்லை அப்படின்னாரு. அதுக்கு காரணம் இருக்குங்க ஐயா, அவருடைய அந்த திட்டமிட்ட கட்டமைப்பு தான் காரணம். ஏன்னா அவர் சொல்றது பாணர் குடியினரை. பாணர் குடியினரை சொல்லும் போது என்ன செய்யறாரு அப்படின்னா, நம்ம இந்த நாவலை 3 பிரிவுகளா வச்சிருக்கிறாரு. இது கொலும்பன், ஐயா சொன்ன மாதிரி அந்த பெரும்பாணர் தலைமையில அந்த கூட்டம் ஊர் ஊரா போகுது. அந்த கூட்டத்துல ஒரு கூத்தர் குடும்பம், அந்த குடும்பத்தின் தலைவன் கொலும்பன். ஏன்னா இப்போ யாழும் பறையும் எல்லாம் நம்ம பொருட்காட்சியில தானே பார்க்குறோம், கொலுவில் தானே பார்க்குறோம், அதனால கொலும்பன்னு வச்சாரான்னு தெரியல. பெயர்கள் எல்லாம் ரொம்ப அருமையாக வச்சிருக்கிறாரு. கொலும்பன், அவருடைய குழந்தைங்க ஐயா சொன்ன மாதிரி மயிலன், அவன் தான் கதையோடது. மயிலன், உலகன், சீரை, சித்திரை. ஆனால் இந்த கொலும்பன் வந்து பேசுறதா மொத பகுதி அமைச்சிருக்கிறார். அதுல ஒரு 9 இயல். அதுக்கப்புறம் சித்திரை அவங்க மகள் பேசுறதா எவ்வளவு அழகா உட்கார்ந்து இவர் திட்டமிடுறது மட்டுமே ஒரு வருடம் திட்டமிட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த திட்டமிட்டு கட்டமைத்த விதம் தான் இந்த நாவலுடைய வெற்றி. கொலும்பன் பேசுறதா மொத இயல். அந்த கொலும்பன் பேச இடத்துலயே பாலைத்திணை பற்றிய செய்திகள் வந்துருது, பாலைத்திணை மக்கள் பற்றிய செய்திகள் வந்துருது, மருதம் பற்றிய சில இடங்கள் வருது, கடந்து போற இடங்கள்ல மருதம் பற்றி வருது. முக்கியமா சொல்லியிருக்கிறது பாலை மட்டும்தான். அப்புறம் பாரியை தேடி போகும்போது குறிஞ்சி நில காட்சிகள் வருது. பாலையும் குறிஞ்சியும் கொலும்பன் பற்றிய அந்த முதல் பகுதியில முடிஞ்சிருது. அதுக்கு அடுத்தால சித்திரையை கொண்டு வராரு. 3 பகுதி சொன்னேன் இல்லையா, கொலும்பன் பேசுறதா முதல்ல ஒரு 9 இயல், அதுக்கப்புறம் ஒரு 11 இயல் என்னன்னா சித்திரை பேசுறதா. சித்திரை வந்து என்ன அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு பதின் பருவத்துல இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண். அவருக்கு 4 குழந்தைங்கள்ல 2 சின்ன குழந்தைங்க, உலகனும் சீரையும் சின்ன குழந்தைங்க. அவங்க வந்து ஒரு கதை சொல்றதா படைக்கல. ஒரு வயதான தந்தை, குடும்ப தலைவனா தான் அந்த இடத்துல நின்றுருக்காரு. கொலும்பனுடைய இடத்தில் நின்று அந்த 9 11 இயலையும் அவ்வளவு அழகாக பேசிவிட்டார். ஐயா அதெல்லாம் அருமையா சொன்னாங்க. ஒரு தந்தையா தன்னுடைய உணர்வை அந்த கொலும்பன் இடத்துல மனோஜ் குரு அவ்வளோ அருமையா ஒரு தந்தையா தன்னை பாவிச்சுக்கிட்டு தான் அந்த இயல்களை கட்டாயம் எழுதியிருக்கணும். சித்திரை வந்து சந்தன் கூட பேசுறா அப்படின்ன உடனே இவருக்கு மனசுக்குள்ள திக்கு திக்குங்க. அங்க எல்லாருமே அந்த கூத்தெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. சித்திரை வந்து சந்தன் கையை பிடிச்சி ஆடுறாளேன்னு அந்த கவலை இவருக்கு உள்ள இருக்கு. ஆக ஒரு தந்தையா அந்த முழுக்க இது நான் அந்த அரை மணி நேரத்தில் எவ்வளோ சொல்ல முடியும், ஒன்றும் சொல்லிட முடியாது. கட்டாயம் நாவலை வாங்கி படிங்க. கொலும்பன் வந்து முழுக்க முழுக்க இந்த நாவல் முழுக்க என்ன இருக்குன்னா நல்ல உளவியல் அறிவு வாய்க்கப்பட்டவர்ங்கிறது தெரியுது. ரெண்டாவது, எங்கே இருந்து வார்த்தைகளை போடாம சங்க இலக்கியத்துக்குள்ளே இருந்தே கொண்டு கொண்டு வந்திருக்காரு. எப்படி ஒரு சங்க இலக்கிய புலமை, ஒரு மலையாளம் தாய்மொழி எழுதியவருக்கும் சரி மொழிபெயர்த்தவருக்கும் சரி எப்படி இவங்க இவ்வளவு உள்வாங்கியிருக்காங்க. ஆனா நிச்சயமா நீங்க இந்த நாவலை படிச்சுட்டு சங்க இலக்கியத்தையும் படிச்சிருங்க, இல்லைன்னா நல்லா இல்லை. அவங்க மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் மூலத்தையும் மொழிபெயர்ப்பையும் இவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்கன்னா இதுக்கப்புறமும் நீங்க படிக்காம இருந்தா தப்பு. அப்போ உளவியல் அறிவு மட்டும் இல்ல, நிலையாமை பற்றி தத்துவங்கள் பற்றி நிறைய பேசுறாங்க. பேசுற இடங்கள் பூரா எங்கிருந்து எடுக்கல, புறநானூறு பொருண்மொழி காஞ்சி பாடல்களை எடுத்திருக்கிறாங்க. சங்க இலக்கியத்தை விட்டு 18 கீழ்கணக்கு நூல்களை விட்டு எங்கேயும் போகல. செவ்வியல்ங்கிற அந்த தகுதி கிடைச்ச அந்த தமிழுக்கு தகுதி கிடைக்க காரணமாக இருந்த அந்த 41 நூல்களையும் அப்படியே உள்வாங்கிக்கிட்டு எழுதியிருக்கிறாரு. அப்போ ஐயா சொன்ன கேள்விக்கு வரேன். நெய்தல் பற்றி நிறைய சொல்லலைன்னு இல்லையா, சொல்லக்கூடிய தேவையில்லை. இவர் கட்டமைச்சுக்கிட்டது யாரை பற்றி? இந்த பாணர் விரலியர் பற்றி தான் சொல்ல வராருங்கிறப்போ அவருக்கு நெய்தல் பற்றி சொல்லக்கூடிய தேவை வரல, இடம் வரல. அதனால அவர் நெய்தல் பற்றி சொல்லலை. நெய்தல் பற்றிய பாடல்கள் நிறைய இருக்குங்க ஐயா சங்க இலக்கியத்துல, முக்கியமான திணை அது. அப்போ என்ன பண்றாரு, பாலையும் மருதமும் வருது. சித்திரை பேசுறா இல்லையா இரண்டாவது பகுதி, அந்த பகுதியில முல்லை திணையை காட்சிப்படுத்துறார். முல்லை திணைனாலே எந்த இலக்கியம் அங்க வந்துரும்? கலித்தொகை வந்துருச்சு. கலித்தொகையினாலே என்ன வந்துரும்? ஏறுதழுவுதல் வந்துருச்சு. இவளுக்கு அங்க ஒரு தோழி, எல்லாருமா சேர்ந்து ஏறுதழுவுதலை பார்க்க போறாங்க. அந்த ஏறுதழுவுதலை பார்க்க போற நேரத்துல சந்தன் வந்து மயிலன் காணாம போயிருதான் ஐயா அந்த கதையை லைட்டா சொன்னாங்க. அப்போ அந்த மயிலனை தேடி சந்தன் போயிடுறான். அந்த நேரத்துல ஒரு போர் மறவன்பால் சித்திரைக்கு காதல் வருது. அந்த ஏறுதழுவுதல்ல வந்து எல்லாரும் குறவை ஆடுறாங்க, கையை பிடிச்சிக்கிட்டு துணங்கை கூத்து. அதுல இவளுடைய கையை பிடிக்கிறான். இவ சீனு உதறிட்டு போறா, தொடர்ந்து வரான். அவனுடைய அன்புனால சித்திரைக்கு மனம் மாறி காதல் வருது. இதுதான் அந்த இரண்டாவது பகுதி முழுவதும். வந்தப்போ என்னன்னா அந்த களவு கற்ப அங்கு கொண்டு வந்துடுறாரு. பாலைத்திணை பாடல்களையும் குறிஞ்சித்திணை பாடல்களையும் முழுக்க உள்வாங்கிக்கிட்டு கொலும்பனை மையமா வச்சு படைச்ச அந்த மொத இயல் வந்த மாதிரி இரண்டாவது சித்திரையை வச்சு சொல்லும் போது முழுக்க பெண்களை அடிப்படையாக கொண்ட அந்த களவையும் கற்பையும் பற்றி சித்திரை பேசுற மாதிரி.
பெண்கள் வந்து எவ்வளவு மன உறுதியா, எவ்வளவு திட்டமிட்டு, அந்த பெண்களுடைய மனசு மட்டும் ரொம்ப ஆழம் கண்டுபிடிக்க முடியாதும்பாங்கல்ல, அதை சித்திரை கதாபாத்திரத்துல அவ்வளோ அருமையா மனோஜ் குருவர் படைச்சிருக்கிறாரு. எப்படி பெண்களை இவ்வளோத்துக்குள்ள நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சித்திரையை பேசும்போது சொல்றாரு, அவ வந்து சந்தன் சொல்றான், ஏய் நீ காதலிக்கிற அந்த காதலன் வந்து அவன் சரியில்லை அப்படின்னு சொன்ன உடனே இவா சரி நீ இப்பமாவது எங்களோட வந்துருன்னு சொல்லி போய் கூப்பிடுறான். அதுக்கு சித்திரை சொல்றா, இது பழி வாங்குற நடவடிக்கைன்னு எனக்கு தெரியாதா, உன்னை விட்டுட்டு நான் அவனை போய் திருமணம் பண்ணிட்டேன், காதலிச்சு திருமணம் பண்ணிட்டேன், அதனால நீ கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு, இது எதுக்கு சொல்றான்னா அவன் மனசால வருத்தப்படுறா, திரும்ப போய் அந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு துன்பமும் கொடுக்கக்கூடாதுங்கிற அந்த மன உறுதி. இதுதான் நான் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, நானே வாழ்ந்துட்டு போறேன், நானே கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு போறேங்கிற அந்த மன உறுதி. குடும்பம் மேல அவ்வளவு அன்பு இருக்கு, ஆனாலும் சந்தன் வெறுக்கிற மாதிரி பேசுறா. என்னன்னா மற்றவங்க தனக்காக இறக்கப்பட்டு இனிமே வாழ்க்கையில மற்றவங்களுக்கு நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடாதுங்க உறுதியில ஒவ்வொருத்தரையும் உலகன் தம்பி கடைசி பார்க்க வரான், அவன்கிட்டையும் மன உறுதியோட அந்த உலகன் வந்து ச்சே இவளை பார்க்க வந்திருக்கவே கூடாது அப்படின்னு முணங்குறான். அந்த அளவுக்கு வெறுப்பை உண்டாக்கிக்கிட்டு இவன் என்ன கணவனே கண்கண்ட தெய்வம்னு இருக்காளா? கிடையாது. ஔவையாரை சந்திக்கிறா, ஔவையார் கூட அம்மா நான் என்னமோ உங்களோடயே இருந்துடுறேன்னு சொல்லி ஔவையாரோட இருந்துடுறா. வேற ஒரு பெண்ணோட தொடர்பு இருக்கு, அந்த காலத்துல இருந்த அந்த சமூக சூழலை கொண்டு வராரு. அவளுடைய கணவனுக்கு, அதாவது மயிலனுக்கு நண்பன் அவன். அப்போ அவனுக்கு வேறொரு பெண்ணோட தொடர்பு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்றா, வேண்டவே வேண்டாம், இப்படிப்பட்ட கணவன் எனக்கு வேண்டான்னு சொல்லி ஔவையாரோட போய் தங்கிடுறாங்க. ஆனாலும் எந்த ஒரு துன்பமும் கொடுக்காம சித்திரையை வந்து ஒரு எடுத்துக்காட்டு பெண்ணா, ஒரு உதாரண பெண்ணா, ஒரு மன உறுதி படைத்த பெண்ணா ரெண்டாவது இயல்ல காட்டுறாரு. இப்படி கொலும்பனை மையமா வச்சும் சித்திரையை மையமா வச்சும் சொன்னதுக்கு அப்புறம் இந்த கதையை முழுக்க அப்படியே பின்னி பிணைஞ்சு அந்த இது வரைக்கும் சித்திரைக்கு வரைக்கும் வர்றது என்ன அப்படின்னா, மயிலனை தேடி போறாங்க. ஐயா சொன்னார் இல்லையா, மயிலன் கிடைப்பானா கிடைப்பானான்னு தேடி தேடி போறாங்க. பரணர் மூலமா கொஞ்சம் இவங்களுக்கு செய்திகள் கிடைக்குது. நன்னன் நாட்டில் இருப்பான், இப்போ இருப்பானான்னு தெரியலன்னு அப்படி கொஞ்சம் இவர் க்ளூ கொடுக்குறாரு. யாரு? பரணர். அது மூலமா தேடி போறாங்க. கபிலர், பாரி, அப்படி இதெல்லாம் நிறைய இடங்கள் வருது. அதுக்கப்புறம் மயிலன் பேசுற மாதிரி இப்போ நிறைய முடிச்சுகள் இருக்கு. மயிலன் என்ன ஆனா, ஏன் பால மன்னிக்கணும், வேள்பாரியை ஏன் கொல்றாங்க, கொல்றதுக்கு எதுக்கு ஒரு கூத்தர்கள் பாணர்களை பகடையாக்குனாங்க, இப்படி ஏகப்பட்ட முடிச்சுகள் வரதை பூரா எங்க கொண்டு அவிழ்க்கிறாரு அப்படின்னா மயிலன் பேசுற மாதிரி மூன்றாவது இயலை கொண்டு வர்றாரு. அதுல ஒரு 9 பிரிவுகள் வருது. மயிலன் பேசுற மாதிரி வந்த இதழ்கள்ல நமக்கு எல்லாமே அந்த முடிச்சுகள் பூரா அவிழுது. ஆனா என்ன இடம்னா, நான் முழுக்க முழுக்க சங்க இலக்கியங்களை அப்படியே அடியொற்றி சாட்சியங்களா வச்சு படைச்சிருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அது கொலும்பனை கொண்டும் சித்திரையை கொண்டும் பேசின இடங்கள்லாம் முழுக்க பார்க்க முடியுது. ஆனா நம்ம ஐயா ஜோடி குரூஸ் ஐயா கூட பேசும்போது சொன்னாங்க, அந்த மயிலன் கதாபாத்திரத்தை மட்டும் ஏன் அவர் அப்படி படைச்சாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதான், அந்த மயிலன் பேசுற மாதிரி இருக்கிற அந்த மூன்றாம் எழுத்து, ஒன்றாம் எழுத்து, இரண்டாம் எழுத்து, மூன்றாம் எழுத்துன்னு 3 எழுத்து சொல்லியிருக்காங்க. மூன்றாம் எழுத்து மயிலன் பேசுற மாதிரி உள்ளது. அதுல தான் நிறைய பேச வேண்டிய இடங்கள் வருது. ஐயா சொன்னார் இல்லையா, கபிலர் நல்லவரா கெட்டவரானா, அந்த அளவுக்கு வாசிக்கிறவங்களுக்கு கபிலரை பற்றி அந்த மயிலன் கேட்குற கேள்வி அந்த மாதிரி ஒரு உணர்வை தூண்டுது. அதனால தான் ஐயா அந்த வார்த்தை அழகாக சொன்னாங்க. அது மாதிரி ஔவையார் பற்றியும் ஒரு நல்ல ஔவையாரை சொல்கிறாங்க. ஔவையாரை சொல்கிற இடங்களை பாருங்க, எவ்வளவோ வருது. அதில் இந்த காட்சிப்படுத்துதலில் இந்த இடம் மட்டும் கொஞ்சம், அப்போ இதை உண்மைன்னு நம்புவாங்க இல்லையா வாசிக்கும்போது. என்ன அப்படின்னா, சாதாரண தெருக்களின் வழியான நடை, நகர சந்தடியை விட்டு வேளாளரின் தெருவழியாக நடக்க தொடங்கினேன். யாரு? சித்திரை நடந்துட்டு இருக்கா. பழையதினும் உரத்த குரலில் ஒரு பாட்டை கேட்டே வளைவு திரும்பி சென்றேன். ஔவையார் பாடிக்கிட்டு இருக்காங்க. தெருவின் ஓரமாக அமர்ந்து பாடிக்கொண்டிருக்கும் முதியவள் யார் என்று குரலை வைத்து கண்டுபிடித்தேன், ஔவை. தெருவழியாக செல்லும் சிலர் அவர் முன் நாணயங்களை இட்டு செல்கின்றனர். இந்த வரி கொஞ்சம் மனசு வலிச்சுது. நம்ம தமிழர், நம்ம எல்லாருடைய பாட்டியாகத்தான் நம்ம ஔவையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த இடம், அந்த வாக்கியம் கொஞ்சம் வலியாக இருந்துச்சு. அதே மாதிரி கபிலரை சொல்லும்போது இவன் மயிலன் வந்து, மயிலன் அவ்வளவு, அதாவது ஐயா சொன்ன மாதிரி ஒரு தன்னலத்தோடு நடக்கிற ஒரு கதாபாத்திரம். தன்னுடைய கூட்டத்தில் இப்படி நாடோடி வாழ்க்கை வாழ்ந்துட்டு எப்பவும் வறுமையோடு இருக்கிறத விட எங்கேயாவது போய் பொழைச்சிக்கிடணும்னு போகிறான். அவ்வளவு கொலைகள் பண்ணுறான். வேள்பாரி சாகிறதுக்கு காரணமாக இருக்கிறான். நன்னன் வந்து அந்த மாம்பழம் தின்னதுனால அந்த பெண்ணை கொன்னார் இல்லையா, அந்த நிகழ்ச்சியில் அவன் உள்ள அவனும் ஒரு கதாபாத்திரமா இருக்கான். பரணர் ஐயோ இப்படி ஒரு நாட்டில் இருக்கவே கூடாதுன்னு நன்னனுடைய நாட்டை விட்டு பரணர் போயிடுறாரு. கபிலர் இதே மாதிரி வேள்பாரி இறந்த உடனே போய் வடக்கிருந்து உயிர் நிற்கிற கதை நமக்கு தெரியும். இப்படி எல்லா இடங்கள்லையும் நம்ம போகிற இடங்கள்லாம் இப்படியே துன்பம் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாணர் கூட்டம் வருந்தது. ஆனால் இந்த மயிலன் மட்டும் என்ன செய்கிறான் அப்படின்னா, கபிலர்கிட்ட கேட்குற இடம் பாரி கபிலரை இப்படி ஒரு, அது ஒரு நீளமான பேரா கொஞ்சம் மட்டும் சொல்றேன். பாரியிடமிருந்து இனி எதுவும் கிடைக்காது என்று ஆனபோது நீங்கள் பாரியை தகர்க்க கூட்டு சேர்ந்தீர்கள். பாரிட்ட இனிமே எதுவும் கிடைக்காதுங்கிறதுனால பாரியை கொல்றதுக்கே நீங்க காரணமாயிட்டீங்க சொல்லிட்டு சொல்றான். அந்தணரை வணங்குபவன் தான் சேர மன்னன் என்பதை அறிந்து இங்கே வந்து விட்டீர்கள். சேர நாட்டுக்கு போயிடுறாரு கடைசி. அந்த பாரி மகளிர் இருவரையும் திருமணம் செய்விப்பதற்காக ஒவ்வொருத்தற்றையா போய் போறாரு. கடைசி ஒரு அந்தணற்றை சேர்ப்பிச்சுட்டு வடக்கிருந்து உயிர் நீக்கிறார். நட்புக்கு ஒரு பெரிய உதாரணம் வேள்பாரியும் கபிலரும். ஆனா கபிலர் ஏன் கபிலரை மட்டும் இந்த இடத்துல சித்தரிச்சிருக்கிறது ஏங்கிறது எனக்கு புரியலை. இப்படி அதெல்லாம் உங்களுடைய நீதி என்று வைத்துக் கொள்ளலாம். இருந்தும் வறுமையில் உழலும் என் உறவினர்களுக்கு செய்தது என்ன? எங்க பாணர் கூட்டத்துக்கு நீங்க என்ன பண்ணீங்க? இதை கேட்கிறான். எல்லாமே அவனுடைய எல்லாமே சுயநலமான பேச்சா இருந்தாலும் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கதைகளுக்கு உள்ள இந்த மாதிரி கதைகள் கொண்டு வரும்போது அதை கபிலரா அந்த ஒரு புகழ்பெற்ற புலவரை அந்த இடத்துல சொல்லியிருக்க வேண்டாம். இப்படிப்பட்ட சான்றும் நமக்கு எதுவும் இல்லை. அப்ப ஏன் அந்த மாதிரி சொல்லியிருக்கணுங்கிறது என்னுடைய கேள்வி.
நாடு முழுக்க அலைந்து கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள். எஞ்சியிருந்த ஒரு வாழ்விடத்தையும் நீங்களே இல்லாமல் ஆக்கினீர்கள். பெரும் புலவராம் சேர மன்னனை புகழ்ந்து பாடியதால் ஒரு குன்றின் மீதேறி நின்று பார்த்தால் காணக்கூடிய தூரமுள்ள நிலம் முழுக்க உங்களுக்கு இந்த நாட்டிலும் கிடைத்துவிட்டது. அது நிலைத்திருக்காது. தன் உயிரை விட மேலாக உங்களிடம் அன்பு காட்டிய வேள்பாரிக்கு நீங்கள் செய்தது எந்த பொருளையும் உங்களிடம் நிலைத்திருக்காமல் ஆக்கும். இப்படியெல்லாம் சொல்லி பயங்கரமா திட்டுறான். எதுக்காக? ஒண்ணுமே இல்லை. இதுக்கு இவர் எடுத்திருக்க அந்த சாட்சி என்ன தெரியுமா? நம்ம வேள்பாரி பற்றி கபிலர் படிப்பார் இல்லையா? அழிதோ தானே பாரியது பரம்பு மலையேன்னு சொல்லிட்டு, பரம்பு மலையில எவ்வளவு 4 வளங்கள் இருக்கு, அதனால வேந்தர்களால இந்த பாரியுடைய பரம்பு மலையை அழிப்பதென்பது கொள்வதென்பது முடியாதுன்னு சொல்லிட்டு கடைசி சொல்வார் இல்ல, விரையொலி கூந்தல் நும் விரலிய பின்பர ஆடினீர் பாடினீர் செலினே நாடும் குன்றும் ஒருங்கே இம்மே அப்படின்னு சொல்வார்ல. ஆக இவன் சொல்றான் மயிலன், வேள்பாரி சாகிறதுக்கு முழுக்க காரணம் கபிலர் நீர் தான். நீங்க தான் என்ன பண்றீங்க, இப்படி ஆடியும் பாடியும் போனீங்கன்னா நாட்டை கொடுத்துருவான்னு சொல்லி அந்த வேந்தனுக்கு, மூவேந்தரும் அங்க சுத்தி நிற்கிற அந்த மூவேந்தர்களுக்கு அந்த சூழ்ச்சியை சொல்லி கொடுத்துட்டீங்கன்னு சொல்றான். இப்படி ஒரு அருமையான பாடலை அந்த ஒரு சூழ்ச்சிக்கு கபிலர் செஞ்சதா சொன்ன இடம் கொஞ்சம் நெருடலா இருக்கு. அதனாலதான் டிக்ரோஸ் ஐயா கேட்டாங்க, கபிலர் நல்லவரா கெட்டவரா? இல்லைங்க ஐயா, ரொம்ப நல்லவர், கபிலர் ரொம்ப நல்லவர். அந்த இடம் ஏன் அப்படி சித்தரிச்சிருக்கப்பட்டிருக்குன்னு எனக்கு தெரியல. ஔவையாரும் சரி கபிலரும் சரி, இப்படி நிறைய இடங்கள் சொல்லிட்டே போகலாம். அப்போ இந்த திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல சித்திரை சொல்ற இடத்துல முல்லை பற்றி வருது. ஆக குறிஞ்சி முல்லை பாலை நில மக்களின் வாழ்க்கை முறை. ஏன்னா இனக்குழு சமூகத்தினரோடு தொடர்புடைய நிலங்கள் அதுதான். அதனால அந்த 3 நிலங்களையும் ரொம்ப அருமையா அந்த மக்களுடைய வாழ்க்கை முறை, உணவு முறை எல்லாமே இந்த 2 இயல்குள்ளையும் கொண்டு வந்து சொல்லியிருக்காங்க. மயிலன் பற்றி பேச சரி, ஆ சரி சரி. அதனால தான் நெய்தல் பாடப்பெறாத காரணம் இதுதான். இந்த மாதிரி 3 திணைகளும் இனக்குழு சமூகத்தினரோடு தொடர்புடைய திணைகள் என்பதனால அதையும் ரொம்ப அழகா பொருத்தி இப்படி ஒவ்வொரு இயல்குள்ளையும் எந்த இடத்துல எந்த ஓமை வரணும்னு கூட பார்த்துருக்காங்கன்னு ஐயா சொன்னார். அந்த ஓமைகள் கூட இப்போ ஐயா 5 நிமிஷம் சொன்னதுக்கப்புறம் எனக்கு இந்த ஓமைகள்லாம் இப்போ ஞாபகம் வராது. ஒவ்வொரு ஓமையும் இலக்கியத்திலிருந்து எடுக்கப்பட்டவை. அதுதான் பெரிய ஆச்சரியம். ஒவ்வொரு வரியும் எல்லாமே இலக்கியங்கள், ஓமைகள் இலக்கியங்கள், நிலையாமை தத்துவங்கள் இலக்கியங்கள், எல்லாமே பொருண்மொழி காஞ்சியிலிருந்து இப்படி எல்லாமே இலக்கியத்திலிருந்து வந்ததை நம்ம ஒவ்வொரு வரியும் படிக்கும்போது நம்ம அப்படியே உணர முடியும். ரொம்ப அருமையான நாவல். ஐயா சொன்ன மாதிரி ஒரு போலி தமிழனால் படைக்கப்படாமல் ஆதி தமிழனால் படைக்கப்பட்டுள்ளதுன்னாரு. உண்மை அதுதான். என்னன்னா இப்ப பாருங்க, நமக்கு சங்க இலக்கியத்துக்கும் மனோஜ் குருவுக்கும் என்ன இடைவெளி இருக்க போகுது? சேர நாடு முழுக்க முழுக்க சேர நாடு, மலைநாடு, பாணர்களும் கூத்தர்களும் நிரம்பி இருந்த நாடு. இலக்கியங்களை உள்வாங்கிக்கிட்டதுலையும் அவர் படைச்சதுலையும் பெரிய ஆச்சரியம் இல்லை, இடைவெளி ரொம்ப குறைவு. அதை மொழிபெயர்த்திருக்கிற ஜெயஸ்ரீ அம்மா அவங்க தாய்மொழி மலையாளம் தான்னாலும் அவங்களும் சங்க இலக்கியத்தை முழுக்க உள்வாங்கிக்கிட்ட ஒரு தமிழ் ஆசிரியை. இது மட்டும் இல்லை, அவங்க சென்னை பல்கலைக்கழகத்துல கோல்டு மெடல் வாங்கினவங்க, தமிழ் படிச்சவங்க. அப்போ சங்க இலக்கியத்தை அவ்வளோ உள்வாங்கிக்கிட்டு ரெண்டு பேருமே மூலம் படைச்சவரும் சரி மொழிபெயர்க்கிறவரும் சரி, ரொம்ப ஒரு அருமையான நாவல். மாணவர்கள் எல்லாமே இது கட்டாயம் படித்து பயனடையணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.